ஓம் நம சிவாய என் அன்பு குழந்தையே இப்பொழுது பிரச்சினைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் நடுவில் நிற்பதாய் நீ உணர்கிறாய் யாரும் துணையின்றி எந்த உதவியுமில்லாமல் நிர்கதியாய் நிற்கிறேனே என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்களை மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழ்நிலையை உனக்குள் கொண்டு வா அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என் பிடியில்தான் உன்னை இந்த சிவன் தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை மனமாற உணர்வாய் எதற்கும் மஞ்சாதே பிள்ளையை எதையும் துணிந்து எதிர்த்து நில் உனக்கான என் துணை என்றும் உண்டல்லவா உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துவேன் என்று நம்புகிறாயல்லவா உனக்கான வழிகளை எல்லாம் வெற்றியாய் நிரப்புவேன் ஒவ்வொரு கணமும் அசைக்க முடியாத நம்பிக்கையை என்னிடம் கடைபிடித்து வரும் என் பிள்ளை நீ நீ விரும்பிய அனைத்தையும் நிறைவாய் பெறுவாய் உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும் கணவென்று நீ எண்ணிய வாழ்க்கை நிஜமாய் மாறும் நிஜமாய் நிறைவேறும் சில காலமாக ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று என்னையே நினைத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அதையே பிரார்த்தனையாக வைத்து கொண்டிருக்கிறாய் சலிக்காமல் காத்து கொண்டும் இருக்கிறாய் அந்த நல்ல விஷயத்தை நான் நடத்தி தருவேன் நான் உனக்கு வாக்களித்தபடி இனி உன் வாழ்வு புதிதாகவே துவங்கும் நிலத்தில் தவறு விழுந்த விதையை முளைத்து மரமாகும்போது தடுமாறு விழுந்த உன் வாழ்வு மட்டும் சிறப்பாக மாறாமல் போய்விடுமா விழும்போது தன் நம்பிக்கையுடன் எழு நீ இதுவரை நிலத்தில் விழுந்து கிடக்கவில்லை மண்ணில் புதைந்து கிடந்தாய் பிரச்சனைகள் சிக்கல்கள் கஷ்டங்கள் என்று முட்டி மோதி கொண்டிருந்தாய் நானோ உனக்கு தன் நம்பிக்கை பொறுமை என் ஆசீர்வாதங்கள் என்று என்று நீர்பாய்ச்சி கொண்டிருந்தேன் இதோ இப்பொழுது நீ மண்ணை முட்டி மோதி வெளியே தெரியும்படி வளரும் நேரம் வந்துவிட்டது நீ முளைத்தும் விட்டாய் கூடிய விரைவில் வேகமாக வளர்ந்து விருட்சமாக போகிறாய் வாழ்க்கையே முடிந்து விட்டது என்று அல்லவா இதோ நீ செல்ல ஒரு புது வழி தோன்றியுள்ளது நம்பிக்கையையும் முயற்சியையும் கைவிட்டு விடாதே புது மாற்றத்தை கண்டிப்பாக தெரியப்படுத்துவேன் கூடிய விரைவில் எல்லாம் நீ நினைத்தபடியே நடக்கப் போகிறது நான் சொன்னதை சொன்னபடியே செய்து தருவேன் என் மீது நம்பிக்கை வைத்து இரு நல்லதே நடக்கும் ஓம் நமச்சிவாய